நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டே டு டே லைஃபுக்கு தேவையான mobile apps, hacks, tricks and tips தாங்க பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடியோவில் நம்மளுடைய பேர், மொபைல் நம்பர் இந்த மாதிரி விவரங்களெல்லாம் எப்படி சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாங்க. அதுக்கு உங்கள் மொபைலில் ஏதாவது ஒரு video editing app வேணுங்க. ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க, சர்ச் கீயை செலக்ட் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸில் போய் இன்ஷாட் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். பாருங்கள், இங்கே வருது இன்ஷாட் எடிட்டர் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐக்கான் தான். இது வந்து ஆல்ரெடி என்கிட்ட இருக்கிறனால இன்ஸ்டால்டு அப்படின்னு காமிக்குது, ஓப்பன் அப்படின்னு சொல்லுது. உங்களுக்கு வந்து இந்த இடத்துல இன்ஸ்டால் அப்படின்னு சொல்லும். அதையே செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டலேஷன் முடிஞ்சோடனே இன்ஷாட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து இன்டர்ஃபேஸ் வரும். சரிங்களா? இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட் நியூ அப்படின்னு வருது இல்லைங்களா, அதில் வந்து வீடியோ அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ அப்படின்னு செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நியூன்னு இருக்கும், அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடியோ வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ஒரு க்ரீன் கலர் கீ இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உங்கள் வீடியோ வந்து லோட் ஆயிடுச்சு. ஃபுல் வீடியோ பார்க்குறதுக்கு லிங்கை கிளிக் பண்ணுங்கள்.